Hello friends, welcome to Annam Aakaram Kitchen. Friends, நம்ம இன்றைக்கி டேஸ்டான Mutton gravy recipe தாங்க பார்க்க போகிறோம். இது இட்லி, தோசை, சாப்பாடு, சப்பாத்தி எல்லாத்துக்குமே டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்குங்க. திக்காக வரணும்னா கண்டிப்பாக இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ வாங்க நம்ம இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இப்போ இது செய்கிறதுக்கு ஒரு கடாய் வச்சு 2 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. 2 டீஸ்பூன் அளவுக்கு நிலக்கடலை சேர்த்து இதை வந்து நல்லா வறுத்து விட்டுடலாம். பச்சை நிலக்கடலையாக இருந்தால் கொஞ்சம் நல்லா வறுத்துக்கோங்க. உங்ககிட்ட ஆல்ரெடி வறுபட்ட நிலக்கடலையாக இருந்தால் நீங்கள் இந்த அளவுக்கு வறுக்க வேண்டியதில்லை. இப்போ நிலக்கடலை நல்லா வறுபட்டதும் ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், 1 டீஸ்பூன் அளவுக்கு மிளகு, 1 டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்து இதை வந்து நல்லா வதக்கி எடுத்துடலாம். வெங்காயம் வந்து இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்ததும் 4 டீஸ்பூன் அளவுக்கு துருவன தேங்காய் சேர்த்து இதையும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் நல்லா வதக்கிக்கோங்க. பாருங்கள், இது நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ இதை நல்லா ஆறுனதுக்கப்புறமா மிக்ஸி ஜாரில் சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதை வந்து பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இது இருக்கட்டும். குக்கர் வச்சுக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி குக்கரில் தான் செய்ய போகிறேன். 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் 2 பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். வெங்காயத்தை வந்து இந்தளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ இது கூட 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். இதை சேர்த்துட்டு பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. நல்லா வதங்கினதும் ஒரு தக்காளி பழம் சேர்த்துக்கலாங்க. இதையும் நல்லா குழைவாக வர வரைக்கும் வதக்கி எடுத்துக்கோங்க. நல்லா இந்த மாதிரி மசிச்சு விட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ இது கூட நம்ம மசாலாலாம் சேர்த்துடலாம். 2 டீஸ்பூன் அளவுக்கு கொத்தமல்லி பொடி, 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி, உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாய் பொடி சேர்த்துக்கோங்க. நான் வந்து 1/2 டீஸ்பூன் அளவுக்கு சேர்க்குறேன். இப்போ இதை எல்லாத்தையும் சேர்த்து ஒரு 2 நிமிஷம் வதக்கி விட்டுறலாம். இப்போ இது நல்லா வதங்கினதும் நம்ம வந்து மட்டன் சேர்த்துடலாம். 1/2 கிலோ அளவுக்கு மட்டனை நல்லா சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுருக்கேங்க. அதை சேர்த்துட்டு இது கூடவே தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. இதை எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். மட்டனில் தண்ணியெல்லாம் இல்லாத அளவுக்கு நல்லா வந்து ஹை ஃப்ளேமில் வச்சு கலந்து விட்டு எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம வந்து அரைச்சி வச்சுருந்த விழுதை வந்து இது கூட சேர்த்துடலாம். இது கூடவே 1 டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. இப்போ இதை எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா உங்களுக்கு எந்த அளவுக்கு தண்ணி தேவைப்படுதோ அந்தளவுக்கு சேர்த்துக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி கிரேவி மாதிரி தான் செஞ்சுருக்கேன். அதனால் தண்ணி வந்து கம்மியாக தான் சேர்த்துருக்கேங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுறலாம். உப்பு பத்தலைன்னா இந்த சமயத்தில் செக் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க.
உப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்குங்க, நம்ம கொஞ்சம் சேர்த்துட்டு இது கூடவே கொஞ்சம் கொத்தமல்லி இலை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம மூடி போட்டுடலாம். மூடி போட்டு 5லேருந்து 6 விசில் விட்டு எடுத்துக்கோங்க. உங்களோட மட்டனோட பீசஸுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து விசில் விட்டு எடுத்துக்கோங்க. அப்போ தான் நல்லா வெந்து வரும். இப்போ இதை மூடி போட்டுடலாம், இருக்கட்டும். நான் வந்து 5 விசில் விட்டு எடுத்துட்டேங்க. ப்ரெஷரும் இறங்கிடுச்சு. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், நம்ம மட்டன் கிரேவி வந்து ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ இது கூட கொஞ்சமாக கொத்தமல்லி தழை சேர்த்து கலந்து விட்டுட்டு நம்ம பரிமாறிக்கலாம். நீங்களும் இந்த மெத்தடில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் கமெண்ட்ஸை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் நம்ம சேனல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூடயும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி.